வெனஸ்டே மார்னிங் எப்பவும் போல டே வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் டிசம்பர் மூணாம் தேதி, அதாவது புதன்கிழமை வருது. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே வந்து வீட்டில் மூணு நாள் தொடர்ந்து விளக்கேற்றணும் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் வந்து பரணி தீபம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள், அதாவது ரெண்டாம் தேதி வந்து ஈவினிங் போல் எப்படி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுறோமோ அதே மாதிரி ஏற்றுனா ரொம்ப நல்லது. அது பேர் வந்து பரணி தீபம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றுறது வந்து கார்த்திகை தீபம். அடுத்த நாள் ஏற்றுறது வந்து பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. லாஸ்ட் இயர் வந்து நான் இந்த தீபத்தை ஏற்றிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் வந்து பரணி தீபம் ஏற்றலாம். நம்ம சேனலில் என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் பற்றி கேட்டிருந்தீங்க, லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கீழே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடும். செக் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். Thank.